अस्सलाम वालेकुम।
वालेकुम सलाम वरहमतुल्लाहि वबरकातुहू।
क्या बच्चा खैरियत क्या?
अल्हम्दुलिल्लाह सर।
ओके, जजाकल्ला। First class seventh standard तुम्हारा ஃபர்ஸ்ட் கிளாஸ், முதல் வகுப்பு. அதுல நாம முதல்ல செய்யுள பார்க்க போறோம். செய்யுள் देखने जाते। अच्छा, செய்யுள் கா டாபிக், அதாவது நல்லா கவனிங்க. புக் பேஜ் நம்பர் டூ எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ,
ஓகே. அதுல இயல் ஒன்று அப்படின்னா என்ன? Lesson one, chapter one.
lesson
அதுல என்ன கொடுத்துருக்காங்க டாபிக்?
எங்கள் தமிழ்.
எங்கள் தமிழ். அப்படின்னா நம்மளுடைய தமிழ், ஹமாரா தமிழ். ஓகே, நெக்ஸ்ட் நுழையும் முன் ஒரு கட்ட மாதிரி கொடுத்துட்டு இன்ட்ரோடக்ஷன் பேர் அதுக்கு. நாம இந்த செய்யுளை படிக்கிறதுக்கு முன்னாடி ये செய்யுள் पढ़ने से पहले उसका बाद उसका क्या अंदर जाने से पहले वो शॉर्ट एंड स्वीट से ஃபர்ஸ்ட் का लिखा रंगा. முதல்து நுழையும் முன் என்ன சொல்ல பார்க்கலாம்? உலக மொழிகளில் தொன்மையானது நம் தமிழ் மொழி. दुनिया का लैंग्वेजेस में बहुत बहुत पुराना लैंग्वेज हमारा तमिल करको बोलता हूं। அது மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. சாஃப்ட் இனிமை, ஸ்வீட் வளமை, எப்படி strength, soft sweet strength எஸ்எஸ்ல வருதா? இப்போ பாருங்க, அதெல்லாம் இருக்குமா தமிழ்ல. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது. जिंदगी को जरूरत का मोहब्बत, मोहब्बत का तो लव, ओके, அன்பு, ஓகேவா? क्या बा लव करते खुश होगा ये? हाँ, लव मीन्स अनबु। अम्मी के ऊपर बच्चे दाम को मोहब्बत, मोहब्बत ना वो अलग लव, ओके। ऐसा ये एग्जाम्पल रख लेना।
காலச்சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று, क्या जमाना का लायक तब्दीली को अपना लेंगे कहते तमिल। क्या पुराना जमाने में पढ़े से तमिल अलग, हमें आप पढ़ते से अलग, आइंदा पढ़ेंगे सो अलग। ओके, लेकिन पूरा तमिल छोटा मोटा जर्रा अल्फाज बदलेंगा। என்றும் இளமையோடு திகழ்வது தமிழ்। कैसा? कभी भी नौजवान तमिल। क्या तुम लगा बच्चे दा एक दस साल गएगा तो तुम लगा भी नौजवान है, उसके बाद एक तीस साल गएगा तो तुम लगा भी मर्द बच्चे ना, उसके बाद बूढ़े पचास साल होगा तो ओके। लेकिन क्या रहती भी यंग, क्या वो तमिल। ओके, அத்தகு தமிழ் மொழியின் சிறப்பை நாமக்கல் கவிஞரின் பாடல் மூலம் அறிவோம். वैसा का तमिल को लैंग्वेज का स्पेशलिटी, स्पेशल का बारे में नामक्कल कविंजर, कौन? नामक्कल कविंजर, उसका सॉन्ग, सॉन्ग मीन्स செய்யுள் के जरिए हमें जान लेंगे। ओके, क्या யார் அந்த நாமக்கல் கவிஞர்?
Okay sir.
வே ராமலிங்கனார். வே ராமலிங்கனார்.
வே ராமலிங்கம்.
ஓகே, அந்த செய்யுள வாசிக்கிறேன், கவனிங்க. அருள் நெறி அறிவை தரலாகும். அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. போற்றாதாரையும் இகழாது. अच्छा, செய்யுள் पढ़िया, समझ में आया क्या? नहीं। उसका माना क्या का तो हमारा मदर टंग लैंग्वेज, हमारा मदर टंग उर्दू रख लियो ना, तमिल वाले तमिल को बोलेंगे ना, तमिल बहुत बहुत बेहतरीन क्या चीजों से, चीज मीन्स वर्ड्स, अल्फाज पूरा जमा को इकट्ठा हो को क्या उसमें नॉलेज देता कहते, नॉलेज அறிவு दिमाग देता। हाँ, वैसा वो चाको क्या बोलता, हमारा तमिल मक्कल गैर का वॉइस क्या बोलना?
Why?
குரல். குரல் बोलते नहीं, வாய்ஸ். குரல் மே தோ குரல். குரல்ல ரெண்டு இருக்கு, சின்ன இல் பெரிய இல் வித்தியாசம் இருக்கு. படிப்படியா போக ஆரம்பிக்கிற குரல்னா ஒன்ஸ் திருக்குறள் இரண்டு வரி. இந்த குரல்ல வாய்ஸ், இதுல வர்றது குரல் ஆகும். வாய்ஸா விளங்குமா? ஓகே. தமிழ் லாங்குவேஜ் जाने सो जने, தமிழ் லாங்குவேஜ் मालूम बोलते नहीं लगा चीज लेने के वास्ते, इनाम की क्या तो भी लेने के वास्ते किसे भी क्या करेंगे नहीं, तारीफ कर को बात करेंगे नहीं, तारीफ कर को बात करेंगे नहीं। हमारे हमना कौन तारीफ नहीं करता कि उसे भी यखारत से बात करेंगे नहीं। ओके, तारीफ भी करेंगे नहीं, यखारत से बात करेंगे भी नहीं।
Okay.
ओके क्या?
Okay.
Good. இதை நான் தமிழ்ல சொல்றேன் பாருங்க. அதுதான் பாடலின் பொருள் விளக்கம் கொடுத்துருக்கான் பாருங்க. நம் தமிழ் மொழியாம், சாரி, நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அருள் நெறி நிரம்பிய அறிவை தருகிறதாம் தமிழ். அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. தமிழ்நாட்டில் வசிக்கிற தமிழ் மக்களின் அதுதான் குரலா, குரலா விளங்குதான். தமிழ் மொழியை கற்றோர், தமிழ் மொழியை பயின்றோர், யார் யார் தமிழ் மொழியை கத்துக்கிட்டாங்களோ அவங்க பொருள் பெறுவதற்காக, பொருள் வாங்குவதற்காக, ஏன்னா ஒரு முதலா அத முதலாளி பொருள் தரணும்னு போற முதலாளி என்ன பண்ண மாட்டாங்க, புகழ்ந்து பாட மாட்டாங்க, புகழ்ந்து பேச மாட்டாங்க. அதே மாதிரி நம்மள யாரும் என்னது நம்மள மதிக்காதவங்க போற்றாதவங்களையும் இகழ்வா என்னது இகழ்ந்து பேச மாட்டாங்க. இது நம்மளுடைய தமிழ் மக்களின் கலாச்சாரம். ஓகே, சரி. கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக, கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லா மனிதரும் இன்பர இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. அப்படின்னா என்ன? वैसा का तो क्या एक जने को हमें कत्ल करना नहीं, हाँ, मराना नहीं, वैसा कर को थिंकिंग, क्या झूठा थिंकिंग, हमें किसी भी मराने होगा नहीं, चुपके हाँ उसे मराना नहीं, हाँ मराना, ऐसा थिंकिंग में हमारा यही पॉलिसी, क्या बोलना पॉलिसी, मेरा पॉलिसी அதே பாலிசி, என் வழி தனி வழி, அப்படியா? சீண்டாத. ஆ? நல்லா கவனிங்க. என்னது? கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு, क्या பூரா லேக்கோ எல்லா மனிதர்களும் தமாம் இன்சானாம்பி இன்புற்று வாழ, क्या मोहब्बत के साथ, क्या मोहब्बत के साथ, खैर खैरात के साथ, मिलाप के साथ, मिलजुल को रहने के वास्ते தமிழ் मदद करेगा, தமிழ் உதவும். ஓகே, சரி, குட். அன்பும் அறனும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், போக்கிவிடும். ஆ? அன்பும் அறனும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம், இன்பம் பொழிகிற வானொலியாம், எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம், எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். பா, என்னமா தமிழுக்கு தேன். ஆ? அதாவது क्या बोलना चाहता हूं मैं तीनवा स्टैंजा में, हमारा तमिल लैंग्वेज तमाम अज्ञा कने मोहब्बत भी मिलाप भी, क्या सबको क्या करेगा, मोटिवेट करेगा, मोटिवेट. ऐसा का तो क्या बा पढ़ता नहीं सो बच्चा को भी वेरी गुड, फर्स्ट क्लास पढ़ता पा तो मैं पढ़ेगा. எப்படி எப்படி படிக்காத புள்ளைய கூப்பிட்டு ஏ படிக்கல எரும மாடுனா அவன் மாடுதான் மேய்ப்பான். சோ அவனை படிக்கலன்னா ஐயோ படிப்பான்டா ராசா, நீ தாண்டா நீ தாண்டா என்ன இந்த நாட்டை ஆள போற மன்னன் நீ தாண்டா, ஐயோ அப்படியே பொங்கி எழும், ஆ, முகத்துல சிரிப்பு தாண்டவம் ஆடுது. ஆ? ராஜா ராஜாதி ராஜானா ஐயோ ராஜாவா, ஆ படிக்காதவனா படிக்க முயற்சிப்பான். இதுதான் மோட்டிவேஷன். அந்த மாதிரி தமிழ் நம்மள என்ன பண்ணுமா, மோட்டிவேட். கியா மோட்டிவேட் பண்ணுமா?
மோட்டிவேட்.
அந்த அச்சத்தை போக்கி இன்பம் தரும். எந்த ஒரு பயம் இருந்தாலும், பயம்னா அச்சம்னா பயம், डर है, डर रहेगा तो भी वो डर को क्या करेगा, मारा डालेगा. தமிழ் தெம்பு. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. சொல்லுங்க பார்க்கலாம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. எப்படி?
இல்லடா.
இது வந்து நம்மளுடைய இது. ஓகேவா? அப்புறம் எங்கள் தமிழ் மொழி லாஸ்டா சொல்றாரு பாருங்க, தேன். தேன்னா என்னப்பா? ஷஹத், ஹனி, ஹனி, ஷஹத், ஷஹத் கே சகால் லாங்குவேஜ் கத்தே பா. ஆ? தேன் கூட்டுல மரத்துல தேன் இருக்குது, தேன் கூடு கட்டி இருக்குது. ஆனா தேன் சாப்பிட ஆசைப்படலாம். ஆனா மரத்துல இருக்கும்போது ஆசை தோசை அப்பளம் வடை இப்படி போயிடும். ஓகேவா? அதுக்காக அந்த தேன் என்ன, தேன் வந்து பாயுது காதினியிலே ஒரு செய்யுள் இருக்குது. அந்த மாதிரி தேன் இருக்குது. அந்த தேன் தனியா அந்த தேன் பிடிக்கிறவங்க எத்தனை வந்து கொடுத்து அதை வாங்கி சாப்பிட்டா என்னமா ருசி. ஓகேவா? சரி, இப்போ நம்ம நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் கூறிய அந்த செய்யுள் பகுதியை அழகா சூப்பரா பார்த்துட்டோம். பார்த்துட்டோமா?
ஆ.
நீங்க எல்லாரும் புரிஞ்சதா?
ஆ.
ஓகே. இப்போ மதிப்பீடு பார்க்கலாம். மதிப்பீடுனா என்ன? எக்ஸசைஸ். எக்ஸசைஸ்ல கொஸ்டின்ஸ் இருக்கும். Book page number four. சின்னதா கேள்வி கேட்கிறேன் பாருங்க, மனப்பாடம் பண்ணிக்கிங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அப்படின்னா என்ன? Choose the best answer. ஓகேவா? Choose the
Best answer.
or otherwise correct answer. ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் ஒன், நெறி என்னும் சொல்லின் பொருள் குறிக்கோள். என்ன கோல்? குறிக்கோள்.
குறிக்கோள்.
நெறி, நெறினா இந்த செய்யுளை பொறுத்த வரைக்கும் குறிக்கோள் எழுதணும். செகண்ட் ஒன், ஆ டிக் பண்ணிக்கங்க. ஓகே, செகண்ட் ரெண்டாவது.
டிக் பண்ணு.
ஓகே, குரலாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பிரித்து ஒரு எழுத்தை பிரிக்கிறது சுலபம். ஓகேவா? ரெண்டு ஃப்ரெண்டு, ரெண்டு பேர் ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, இணை பிரியாத நண்பர்கள். அவங்கள பிரிக்கிறது சுலபமா கஷ்டமா?
दो दोस्त जिगरी दोस्त उन लोगों को अलग अलग तोड़ना आसान की मुश्किल की है?
मुश्किल।
ஆசான் तुम लोगों को नहीं ரொம்ப இல்ல, ஏன்னா ரிஸ்க் எல்லாம் ரஸ்க் சாப்பிடுற மாதிரி நீங்க சாப்பிடுவீங்க. ஓகேவா? சோ கவனிங்க, ரெண்டு பேரை ஒண்ணு சேர்க்க வைக்கிறது தான் கஷ்டம், பிரிக்கிறது ஈஸி. இவங்கிட்ட அவனை பத்தி பொய் சொன்னா போதும். என்ன இவங்கிட்ட பொய் சொன்னா போதும். சரி, அப்புறம் குரல் ஆகும்னா இதுல இரண்டாவதாக இருக்கு ஆ, குரல் பிளஸ் ஆகும். ஓகே, அதுதான் எப்படி? அதாவது லா லாவ நாம வருமொழி ஈற்று மொழியா பிரிக்கணும். இல் பிளஸ் ஆ லா அப்படி பிரிச்சுட்டு எழுதணும். ஓகே, வான் பிளஸ் ஒலி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். அந்த ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதிட்டா வானொலி. Very good. ஆ எல்லாத்துலயும் ரெண்டாவதா இருக்கு ஆன்சர். ஓகே, thank you. அடுத்தது நயம் அறிக. நயம்னா என்ன? நயம் நயம்னா மியூசிக்கலா சில வேர்டுங்க இருக்கும். எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட்ல இருக்கும், முதலில் இருக்கும். கடை கடைனா கடைசியில இருக்கும், லாஸ்ட்ல, நடுவுல சென்டர்ல இருக்கும், இல்ல செகண்ட் லெட்டர்ல இருக்கும். அதை வந்து நம்ம மியூசிக்கலா சொல்றோம் நயம். அதை நயம் பாராட்டுகள்ல உங்களுக்கு கொடுத்திருக்க செய்யுள்ள அடிப்படையில மூணு கேள்விங்களை கேட்டிருக்காங்க. எங்கள் தமிழ் பாடலில் முதல் எழுத்து என்னப்பா? ஃபர்ஸ்ட் லெட்டர் ஒன்று போல். ஒன்று போல்னா சேமா இருக்கணும். வரும் அந்த வர்றத மோனை என்ன சொல்லுவாங்க?
மோனை.
மோனை சொற்கள் வேர்ட்ஸை எடுத்து எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கான் பாருங்க. அருள் நெறி அ சேமா இருக்கா? அதுவே அ சேமா இருக்கா? ஓகே, அடுத்த ரெண்டு ரெண்டு என்ன இருக்கு? புக் பேக், அதாவது செய்யுள பாருங்க.
அறிவு.
கொல்லா ரெண்டாவது பத்தியில கொல்லா கொள்கை, அதுல ஃபர்ஸ்ட் கோ கோ சேமா இருக்கா? Okay good. அடுத்தது அடுத்த இதுல எல்லா என்றும் ஏ ஏ சேமா இருக்கா? அவ்வளவுதான், குட். அடுத்தது செகண்ட் ஒன், எங்கள் தமிழ் பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. எதுகை, ஓகே, எதுகைனா ரெண்டாவது லெட்டர் சேமா வர்றது. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கான் பாருங்க. அருள் பொருள் ரு ரு ரெண்டாவது இருக்கா? அந்த மாதிரி என்ன இருக்கு நான் சொல்றேன் கவனிங்க. கொல்லா எல்லா ஃபர்ஸ்ட், அடுத்தது வந்து எல்லான்றது செகண்ட் லைன் அது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் லைன் இது மொத்தமே வந்து சிக்ஸ் லைன்ஸ் தான் இது. எப்படின்னா அருள்நெறிலேருந்து மொத்தம் ஆறு சீர்களா இருக்கு. இது அடுத்த கிளாஸ் உங்களுக்கு விலாவரியா சொல்றேன். ஆ புகழாது இகழாது. ஸோ அதுல ரெண்டாவது எழுத்து எழுதிக்கலாம். ஓகே, துவா.
தரலாகும்.
Okay, very good, super. அந்த மாதிரி எழுதணும். அடுத்தது மூணாவது, எங்கள் தமிழ் பாடலில் இறுதி எழுத்து ஒன்று போல் வரும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. இயைபு, இயைபுனா லாஸ்ட் லெட்டர். ஓகேவா? தரலாகும் இம், குரலாகும் இம். முடிஞ்சுச்சா? அப்படி பார்த்தோம்னா நாம என்ன இருக்குது? புகழாது இகழாது து து. ஓகேவா? சரி, அதே மாதிரி இன்னொன்னு சொல்லலாமே,
என்றும் இசைந்திடும்.
இசைந்துடும். அது மேட்ச் ஆகல. ஊக்கிடும் போக்கிவிடும் டும் டும்.
இன்பம்.
ஓகே, யா அச்சம் இன்பம்.
அச்சம் இன்பம்.
ஓகேவா? சரி குட்டீஸ், நேரமாச்சு. நாம அடுத்தது குருவினா சிறுவினா சிந்தனை வினாலாம் நீங்க எப்படியோ இந்த புக்கை ரெஃபர் பண்ணி எழுதுறதா எழுதிக்கிங்க. அப்படி இல்லைன்னா வேற எந்த மெத்தட்லயோ எழுதுங்க. நான் சொல்ல முடிஞ்ச நேரத்தை கண்டிப்பா நான் சொல்றேன். ஓகேவா? ஓகே குட்டீஸ், இன்ஷா அல்லாஹ் நாம அடுத்த கிளாஸ்ல பாக்குற பாக்குற வரைக்கும் உங்களிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் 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 H B K H son of A R. Okay, thank you.